வணக்கம். நம்பிக்கை மாணவர்களுக்கான வழிகாட்டும் நிகழ்ச்சி. இந்த தொடரில் நாம் பார்க்க இருப்பது சுய முன்னேற்ற புத்தகங்கள். இந்த தொடரில் முதல் புத்தகமாக நாம் பார்க்க இருப்பது அக்னி சிறகுகள் அல்லது த விங்ஸ் ஆஃப் ஃபயர். இந்த நூலை பற்றி நம்முடன் அறிமுகப்படுத்தி உரையாட இருப்பவர் டாக்டர் ஆனந்தகுமார் ஐஏஎஸ் அவர்கள். வணக்கம் சார்.
சார் வணக்கம் சார். வணக்கம்.
இந்த தொடரே சுய முன்னேற்ற புத்தகங்கள் தான். ஸோ அதில் ஆர்வம் மிக்கவர் என்ற முறையில் நீங்கள் சில புத்தகங்களை அறிமுகம் செய்தால் நல்லா இருக்கும்னு நினச்சோம். முதலில் டாக்டர் கலாமின் புத்தகம் த விங்ஸ் ஆஃப் ஃபயர், அதை பற்றி கொஞ்சம் முதல் அறிமுகம் கொடுங்க.
அக்னி சிறகுகள் என்கின்ற இந்த அற்புதமான விங்ஸ் ஆஃப் ஃபயர், நெருப்பாலான பறப்பதற்கான ஒரு ஆயுதத்தை மாண்புமிகு முன்னாள் குடியரசுத் தலைவர் ஐயா அவர்கள் எழுதியிருக்கின்றார். அவரோட அருண் திவாரி அவருடைய நண்பர், அவருடைய இது பயோகிராஃபி, ஆட்டோபயோகிராஃபின்னு சொல்றது மாதிரி இது பயோகிராஃபி, அவருடைய கதையை இவர் எழுதியிருக்கார். தமிழில் திரு சிவலிங்கம் அப்படின்றவங்க மொழிபெயர்த்து, அதுவும் மிகச்சிறப்பாக பன்னிரெண்டு மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டு மிக அற்புதமாக இது பரவி வருகின்றது. படிக்கப்பட்டு பரவலாக படிக்கப்பட்டு மதிக்கப்பட்டு வருகின்றது. ஒரு கட்டத்தில் நாங்கள் மாவட்ட ஆட்சியராக எல்லாம் இருக்கும்பொழுது ஒரு நாளைக்கு ஒரு கிட்டத்தட்ட ஐந்து அக்னி சிறகுகளாவது நம்மிடத்திலே வந்து சேரும். இந்த புத்தகத்தை வந்து ஒரு மோட்டிவேஷன், சுய முன்னேற்றம் அந்த மாதிரி எடுத்துக்கிட்டா கூட அவரோட புத்தகத்தில் கடைசியில் அவர் சொல்லுகின்ற சில வார்த்தைகள் எல்லாம் பார்க்கும் பொழுது அவர் என்ன நோக்கத்தோடு அதை மக்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கணும்னு நினைச்சிருக்காரு. ஒவ்வொரு மனிதனும் கடவுள் நீ என்கின்ற கருத்தை வந்து you are God அப்படின்று உணரணும் அப்படின்றத உள்ள எழுதியிருக்கார். நீங்க தான் கடவுள் அப்படின்னு அதை பா பாரதியுடைய வரிகளில் பார்க்கும் பொழுது, சாமினி சாமினி கடவுள் நீயே, பூமியிலே நீ கடவுள் இல்லை என்று புகழ்வது நின் மனத்துள்ளே புகுந்த மாயை, அம்மாயை தன்னை நீக்கி சதாகாலம் சிவோகம் என்று சாதிப்பாயே அப்படின்றார். விங்ஸ் ஆஃப் ஃபயர்ல பார்த்தோம்னா நிறைய கோட்ஸ் நிறைய இடங்கள்ல இருந்து எக்ஸப்ட்ஸ்லாம் எடுத்து கொடுக்குறாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சது அவருடைய குழந்தை பருவத்துல நடந்த விஷயங்கள். ஒரு சின்ன எலிமெண்ட்ரி ஸ்கூல் ஆசிரியர் அவருடைய மனசுக்குள்ள எப்படி நம்பிக்கையை விதைச்சாரு அப்படின்றத பத்தி சொல்லியிருப்பார்.
கலாம் அவர்களே ஒரு ஆசிரியர். அவருக்கு எப்போதுமே ஆசிரியர்கள் மீது ஒரு பற்றும் உண்டு.
ஆமா சார்,
ஆசிரியர்களை மோட்டிவேட் பண்ணுறதை ஒரு பணியாகவும் செய்துட்டு வந்தார்.
ஆமா சார்.
அந்த வகையில அவருடைய சிறு வயது ஆசிரியர்
சிறு வயதுல உருவாகிற அவர் கேட்ச் தம் யங் ட்ரீம் அப்படின்னு தானே அவர் சொல்றாரு. உங்க கனவுகள் உங்களை உருவாக்கும் அப்படின்னு சொல்லுவாரு. அவருடைய கனவுகள் உருவான போது எப்படியான ஒரு சூழ்நிலையில அது வந்திருக்கு. அவர் வந்து சுப்பிரமணிய ஐயர் அப்படின்ற ஒரு கெமிஸ்ட்ரி ஆசிரியரை பத்தி சொல்றாரு. அவரு ஒரு நாள் வந்து கலாமா அவருக்கு ரொம்ப பிடிக்கும் அந்த ஆசிரியருக்கு. பிடிச்சு போய் வாப்பா நம்ம வீட்டில் சாப்பிட்லாம் அப்படின்னு, அவர் எலிமெண்ட்ரி சின்ன பையன், வாப்பா நம்ம வீட்டில் சாப்பிட்லாம் அப்படின்ட்டு கூப்பிட்டு போயிடுறாரு. கலாம் சார் வந்து அந்த ஆஹ் மத நல்லிணக்கத்தை பத்தி அழகா எழுதுறாரு. அந்த இடத்துல நாங்க முஸ்லீம் குடும்பங்களும் இருந்தோம், இந்து குடும்பங்களும் இருந்தாங்க. ஐயர் வீட்டுக்கு கூப்பிட்டு போயிட்டாரு. ஆனா ஐயர் வீட்டு அம்மா வந்து ஷாக் ஆயிட்டாங்க, ஒரு இஸ்லாமிய பையனுக்கு நான் எப்படி சாப்பாடு போடுவேன் அப்படின்னு அவங்க என் முன்னாடியே அவங்க சொல்லிட்டாங்க. ஆனா ஆசிரியர் அந்த ஆசிரியர் விடலை, நீங்க உட்காருப்பா அப்படின்ட்டு நான் சாப்பாடு போடுறேன் அப்படின்னு சொல்லி சாப்பாடு போட்டாரு. அந்த மேடம் வந்து ஒரு சமையலறையிலேருந்து மறைஞ்சு நின்று பார்த்துட்டு இருந்தாங்க. இவ்வளவு ஆஹ் என்ன செய்யறதுன்னு தடுக்க முடியாம பார்த்துட்டு இருந்தாங்க. சாப்பிட்டு முடிச்சப்புறம் அந்த ஆசிரியர் சொன்னாரு, தம்பி அடுத்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை நான் நம்ம வீட்டில் தான் சாப்பிட்றேன் அப்படின்னாரு. அப்போ எனக்கு ரொம்ப தயக்கமா இருந்தது. தயங்காத, நீ நிச்சயமா வரணும் அப்படின்னு சொன்னாரு. அடுத்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை வந்தது. அந்த கதையை அப்படி எழுதுறாரு. ஆஹ் அடுத்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை வந்தது, அவர் போயிருக்கிறாரு.
ஓ,
சாப்பாடு வந்து அந்த மேடமே வந்து போட்டாங்க. இந்த மாதிரியான பண்பை வந்து அவர் சுப்பிரமணிய ஐயர் வந்து சொல்லியிருக்காரு அவருக்கு. நாட்டுல வந்து நம்ம ந சரின்னு நினைக்கிறத வந்து யாராவது மறுத்து உரைத்தால் கூட நம்ம நம்ம கருத்துல உறுதியா நிற்கிறதுக்கு அவர்கிட்ட இருந்து தான் நான் கத்துக்கிட்டேன் அப்படின்னு அவர் ஆரம்பிக்கிறார்.
அருமை சார். நீங்கள் இந்த சொன்னதுனால இது தொடர்பாக நான் படித்த ஒரு விஷயத்தையும் சொல்கிறேன்.
சார்,
இதே சுப்பிரமணிய ஐயர் அந்த ஆசிரியர் அவரை எப்படி இன்ஸ்பயர் பண்ணார் அப்படிங்கிறது இன்னொரு இடத்துல சொல்லியிருந்தாரு. குறிப்பாக அந்த ஆசிரியர் வந்து ஃபிசிக்ஸ் பாடம் எடுக்கிறார், விமானங்கள் பறக்கிறத பற்றி ஒரு பாடம் எடுக்கிறார். அவர் வெறுமனே போர்டில் படம் வரைஞ்சி விளக்குறதோடு நிறுத்தாமல் ஒரு பக்கம் விளக்குறாரு, இன்னொரு பக்கம் பசங்களாக இன்னைக்கு நம்ம வந்து ஈவினிங் வந்து கடற்கரைக்கு போகலான்னு சொல்லி எல்லாரையும் சின்ன பசங்களை கூட்டு போயிட்டு கடற்கரையில் பறவைகள் பறக்கிற அழகை காட்டி அதையும் ஒரு விமானம் பறக்கிறதையும் தொடர்படுத்தி அவர் விளக்கும்போது அப்போதான் கலாம் சொல்கிறாரு, என் மனசில் ஒரு விதை விழுந்துருச்சு, என்னுடைய எதிர்காலம் பறக்கிறது தொடர்பாக, ஸோ சயின்ஸ் ஆஃப் ஃப்ளையிங் அப்படிங்கிறதான் என்னுடைய ஆர்வம், எதிர்காலம்னே முடிவு பண்ணிட்டாரு. அதனாலே அவருக்கு ஒரு ஃபிசிக்ஸ் ஆர்வம் வளர்ந்ததும் ஃப்யூச்சரில் அந்த துறையில் அவர் சாதித்ததும் அதுக்கான விதையை போட்டவர் சுப்பிரமணிய ஐயர் என்ற ஒரு விஷயம்.
பறவையை கண்டான் விமானம் படைத்தான் அப்படின்ற மாதிரி.
அதே தான் அதே தான் அந்த இன்ஸ்பிரேஷன் அந்த ஐயர் மூலமாக வந்தது அப்படிங்கிற ஒரு தகவலை சொன்னார்.
ஆஹ் ஆசிரியர் மாதா பிதா குரு தெய்வம் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ தனக்காக பெற்றெடுத்த அற்புதங்கள்.
ஆ ஓ
அவர்கள் வாழ்வது அவர்கள் வாழ்வது நாளைய நாளைய நாட்களின் வீடுகளில். நீங்கள் எவ்வளவு முயற்சி செய்தீர்களேயானாலும் அந்த வீடுகளை கற்பனை செய்து உங்களால் பார்க்க முடியாது. நம்ம அப்பாவோட அப்பா நம்ம எப்படி இருப்போம், நம்ம எந்த மாதிரி இடத்துல இருப்போம், நம்ம செல்போன் யூஸ் பண்ணுவோம், இந்த மாதிரியான டெக்னாலஜி வளர்ச்சியெல்லாம் வரும்ன்றது அவங்களால அந்த தருணத்துல ப்ரெடிக்ட் பண்ணியிருக்க முடியாது.
பேசிக்கலாக அவர் சொல்ல விரும்புறது, குழந்தைங்க மேலே ஓவர் பொசசிவாக இருக்காதீங்க. அவர்கள்
குழந்தைங்களுக்கு அன்பை கொடுங்க, அவங்களுக்கு அறிவை கொடுக்கணும்னு நினைக்காதீங்க. நம்மளை மாதிரி குழந்தைங்க வரணும்னு நினைக்காதீங்க, அவங்கள மாதிரி நம்ம இருக்கணும்னு நினைங்க அப்படின்ற மாதிரி போகும் சார்.
அவருடைய அவருடைய
பார்த்தோம்னா அவங்களுடைய பார்வை வந்து அதுக்கப்புறம் ஒரு அந்த கவிதையிலேயே இன்னொரு லைன் இருக்கும், நீங்கள் வந்து வில், அது வந்து குழந்தைங்க வந்து அம்பு, ஏரோஸ், ஆஃப் லவ் அப்படின்னு சொல்லியிருப்பார். பாசத்தின் அம்புகள், அன்பின் அம்பு அப்படின்னு சொல்லி ஒரு கவிதையை ஒரு இடத்துல ஒரு பள்ளியில பேசும் பொழுது அதை மொழிபெயர்த்து பேசினேன். அன்பின் அம்புகள் அவங்க அவங்க they they are sent from the bows of parents and you don't know, the bow doesn't know where it goes. அந்த வில்லுக்கு அந்த அம்பு எங்க போக போகுதுன்னு டார்கெட் தெரியாது. இப்போ யாருக்கு தெரியும்? த ஆர்ச்சர் நோஸ். ஆர்ச்சர்னா கடவுள் பக்தி இருக்கிறவங்களுக்கு கடவுள் அல்லது இயற்கை, இந்த வாழ்க்கை, அதுக்கு தான் தெரியும். ஸோ அந்த ஆர்ச்சருக்கு தெரியும். அதன அதனால அவர் வளைப்பார் ரொம்ப, உங்களுக்கு வலிக்கும். பாசம்ன்ற பெயர்லையோ அல்லது கவலைன்ற பெயர்லையோ, பையன் கெட்டு போயிட்டான், நல்லா இருக்கிறான், என்ன செய்யறான் அப்படின்ற பதட்டத்தின் பேர்ல அதுதான் வலி. ஆனா அந்த அம்பு இழுக்க இழுக்கத்தான் வெகு தூரம் போகும். நீங்க கவலைப்பட கவலைப்பட உங்க குழந்தைங்க நல்லா இருப்பாங்கன்ற மாதிரியான கவிதை. அந்த கவிதையை வந்து இந்த புத்தகத்திலிருந்து எடுத்து நாம வந்து ப அதை தொடர்ந்து படிக்கிறதுக்கு ஒரு புத்தகம்ன்றதை வந்து படிக்க ஆரம்பிக்கும் பொழுது ஒரு பொதுப்படையான சில ஐடியாஸ் சொல்லணும்னு நினைக்கிறேன். நம்ம வந்து இப்போ நம்பிக்கை தொடரில் வந்து மாணவர்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு புத்தகம் ஆறு புத்தகங்களை நம்ம கவர் பண்றோம்னு வச்சுப்போம். ஆனா ஒரு புத்தகம்ன்றது வந்து ஒரு உப்பு மாதிரின்னு வச்சுக்கலாம். உப்பு, மிளகாய் அல்லது இஞ்சி, பூண்டு, இல்லை சாதம், அரிசி, இதுல எல்லா ஒரு நாலேஜ்ன்றது வந்து சமையல் மாதிரி. அப்போ நீங்க ஒரே புத்தகத்தை வந்து படிச்சு அந்த புத்தகத்துல இருக்கிறத அப்படியே எடுத்துக்கணும்னு நினைச்சீங்கன்னா உப்பு அதிகமாக போயிடும். ஸோ பல புத்தகங்கள்லிருந்து கம்பேர் கம்பேர் பண்ணி அந்த புத்தகங்களுடைய சாரங்களை எடுத்துக்கொள்ள வேண்டும். எபிக்டட்டஸ் அப்படின்ற ஒரு ஞானி சொன்ன ஒரு விஷயமும் இந்த நேரத்தில் நம்ம நினைவு கூறத்தக்கது. புத்தகங்கள் are like weights for the mind, mental gym அப்படின்னு சொல்றாங்க. மனதில் இருக்கின்ற தசைகளை உடற்பயிற்சி செய்வதற்கு வெயிட்ஸ் தேவைப்படுது. அதை அப்படியே இல்லாமல் அதை அனுபவித்து பயன்படுத்த வேண்டும். எனவே இந்த புத்தகங்களை படிப்பதற்கு பல விதமான ஸ்டெப்ஸ் இருக்கு. நாலே நாலு சுருக்கமான ஸ்டெப்ஸ் சொல்லணும்னா, ஃபர்ஸ்ட் ஒரு புக்கை எடுத்த உடனே அந்த புக்கை படிக்கணுன்ற பாங்கு வந்து இப்போ குறைந்து கொண்டு போகின்ற சூழ்நிலை இருக்கிறதாக சொல்கிறார்கள். அதுவே நாம் நேர்மறை பார்வையில பார்த்தோம்னா படிக்கிறவங்க படிச்சுக்கிட்டு தான் இருப்பாங்க அப்படின்னு நம்பிக்கையோட இருக்கலாம். அதை பத்தி தான் நிறைய புத்தகங்களை நம்ம சொல்றோம். ஒரு புத்தகத்தை படிப்பதற்கு நான்கு ஸ்டெப் அப்படின்னு சொன்னோம்னா, ஃபர்ஸ்ட் ஸ்டெப் வந்து புத்தகத்தை பற்றி படியுங்கள். என்ன அந்த புத்தகத்தை பத்தி என்ன சொல்லியிருக்காங்க விக்கிபீடியால பார்க்கலாம். அதாவது புத்தகம் என்ன மாதிரியான புத்தகம், ஒரு கதை புத்தகமா, அறிவை தூண்டுகிற புத்தகமா, புத்தகத்தை பற்றி படியுங்கள், ஆத்தரை பற்றி படியுங்கள், அந்த எழுத்தாளரை பற்றி படியுங்கள், அந்த எழுத்தாளர் எழுதிய சூழ்நிலை, கால சூழ்நிலையை பற்றி படியுங்கள். அது மிக சிறந்த அறிவை கொடுக்கும். அல்லது அந்த புத்தகங்களை பற்றி சொல்லக்கூடிய யூடியூப் அல்லது அது திரைப்படமாக வந்திருந்ததுனால் அது கான் வித் the wind ஒன்று மிகப்பெரிய ஒரு நல்ல படம் இருக்கு, அது ஒரு புத்தகத்தின் அடிப்படையில் வந்திருக்கிறது. இந்த மாதிரி சில விஷயங்களை வந்து பயன்படுத்துவதன் மூலமாக புத்தகங்களை பற்றி படிக்கலாம்.
இல்லை, குழந்தை பருவம் பற்றி சொன்னீங்க, அடுத்த கட்டங்கள் அல்லது அவருடைய பணி தேடக்கூடிய காலகட்டங்கள், இதை பற்றிலாம் கூட விளக்குனா நல்லாயிருக்கும்.
ஆமாம் சார், நிச்சயமா சார். அவருடைய பணிக்கு வந்து போகும்பொழுது தான் அவருடைய வாழ்க்கையினுடைய மிகப்பெரிய தத்துவத்தை அடைகின்றார். வெற்றி என்பது தோல்வியின் படிக்கட்டுகளின் மீது ஏறி செல்வது. அப்படி மாண்புமிகு அப்துல் கலாம் ஐயா அவர்கள் வந்து உலக புகழ்பெற்ற சாதனையாளர். அவர் அக்னி ஏவுகணை, எஸ்எல்வி ஏவுகணை, அதுக்கும் அதுக்கப்புறமா பொக்ரான், அதை பற்றி இந்த புத்தகத்தில் எழு எழுதலை. கான்ட்ராவர்சியலான விஷயங்களை பற்றி எழுத வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு நினைச்சிருக்கலாம் அவர். அந்த பணி தேடி போகும்பொழுது அவர் வந்து இன்டர்வியூக்காக டெல்லி போறாரு.
விமானப்படையில் சேர்றது.
ஆஹ் விமானப்படையில சேர்றதுக்கு ஒன்று, அப்புறம் டிஃபென்ஸ் டிபார்ட்மெண்ட்ல சேர்றது, ரெண்டு இன்டர்வியூ அட்டன் பண்றாரு. ரெண்டு இன்டர்வியூ அட்டன் பண்ணதுல விமானப்படையில அவருக்கு ரொம்ப ஆர்வம் அதிகம். நீங்க சொன்னீங்க பறக்கணும்னு நினைச்சிருக்காரு, அவர் சொல்லவும் செய்யறாரு. அந்த பணி வந்து அவர் கிடைக்கலன்றது அங்கேயே சொல்லிடுறாங்க. அவர் ஷாக் ஆயிடுறாரு. அந்த தன்னை மனசை தேத்திக்கிறதுக்காக அவர் வந்து ரிஷிகேஷ் செல்கின்றார். ரிஷிகேஷில் செல்லும் பொழுது அவர் நிறைய இடங்கள்ல கீதை, பகவத்கீதையும் கோட் பண்றாரு, குரானையும் கோட் பண்றாரு, டிஎஸ் எலியட்டையும் கோட் பண்றாரு, ஏற்கனவே சொன்ன மாதிரி கலீல் ஜிப்ரானையும் கோட் பண்றாரு. இவங்களை எல்லாம் நம்ம தொடர்ந்து படிச்சோம்னாலே அற்புதமா இருக்கும். சரி, அந்த கதையை தொடர்வோம். அவர் வந்து அந்த பணி கிடைக்காதனால அங்க ரிஷிகேஷ் செல்கின்றார். அங்கதான் அவர் வந்து தோல்வி என்பது வந்து நம்முடைய வெற்றியினுடைய அடிப்படை அப்படின்றத சொல்றாரு. அதுக்கப்புறமா அவர் வந்து ஏவுகணைகள் தயாரிக்கின்ற, செயற்கைக்கோள்கள் தயாரிக்கின்ற செயல்களிலே பணிகளிலே தங்களை ஈடுபடுத்திக் கொள்கின்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது அந்த காலகட்டத்தில் இருபது வருட ஆராய்ச்சியினுடைய விளைவாக முதல் முயற்சி செய்யும் போது அது தோல்வியில் முடிகின்றது. அப்பொழுது வந்து அவர் சொல்றாரு, என்னுடைய கை கால்களெல்லாம் மரத்து போன மாதிரி நான் ஃபீல் பண்ணேன் அப்படின்ட்டு. ஸோ அந்த அளவுக்கு அவருக்கு வந்து தோல்வியினுடைய பாதிப்பு அதை வெற்றியாக மாற்றிக்கொள்கின்ற பக்குவத்தை உருவாக்கி கொடுத்திருக்கிறது. ஆஹ் அதுக்கப்புறமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல அவர் வெற்றிகரமாக அதை அனுப்புறாரு. அங்கிருந்து அப்புறம் டிஆர்டிஓ கொண்டு போறாங்க. டிஆர்டிஓ கொண்டு போனதுக்கு அப்புறமும் அவர் சில ஒரு இடத்துல மிக முக்கியமான ஒரு விஷயத்தை பத்தி சொல்றாரு. அரசு அலுவலர்களுக்கு, அரசு பணியில் இருக்கிறவர்களுக்கு ஒரு நல்ல உதவியாக இருக்கும். அது என்ன சொல்றாருன்னா, இன்ஹெரண்ட் இன்எலாஸ்டிசிட்டி என்கின்ற வார்த்தையை ஆங்கிலத்தில் பயன்படுத்தி இருக்கிறார்கள். ஆஹ் ஒரு புத்தகம் வந்து மொத்தமாக உலகத்தை மாற்றக்கூடியது, மனதை மாற்றக்கூடியது என்று சொல்வார்கள். அப்படி ஒரு புத்தகம் மாற்றவில்லை என்றால் ஒரு பேராகிராஃப் மாற்றிவிடும். அப்படி ஒரு பேராகிராஃப் மாற்றிவிடவில்லை என்றால் ஒரு வரி மாற்றிவிடும், அல்லது சில வார்த்தைகளை மாற்றிவிடும். ஜான் பைப்பர் அப்படின்றவருடைய பொன்மொழி அது. ஆனா இது இந்த வரியில இருந்த ரெண்டு வார்த்தைகள் இருக்கு பாத்தீங்களா, இன்ஹெரண்ட் இன்எலாஸ்டிசிட்டி. அது அந்த நேரத்துல அந்த புத்தகத்தை வச்சுட்டு மீண்டும் நான் அதை எப்படி ஒரு வார்த்தையை பயன்படுத்தி இருக்கிறாங்க அப்படின்னு அனுபவிச்சு பார்த்தேன். அதாவது அரசு விதிமுறைகளிலே, குறிப்பாக நிதித்துறையினுடைய, நான் இரண்டு வருடம் நிதித்துறையில பணிபுரிந்தேன். நிதி விதிமுறைகளிலே மிகுந்த சிக்கல்கள், தவறுகள் நடந்துவிடக்கூடாது என்பதற்காக அதில் உருவாக்கப்பட்டுள்ளன. ஆஹ் நீங்கள் சரியாக செய்தீர்களா என்று பார்ப்பதை விட தவறு செய்திருக்கிறீர்களா என்று பார்ப்பதற்காக ஆடிட்டிங் டிபார்ட்மெண்ட் இருப்பதெல்லாம் நீங்கள் உங்களுக்கு தெரியும். அதுல வந்து அவர் அந்த ரேட்டோ அப்படின்ற ஒரு டெக்னாலஜியை பத்தி நம்ம இண்டிஜினஸா நம்ம வந்து இந்தியாவிலேயே நம்ம அதை தயாரிக்கணும் அப்படின்னு அவங்க மேல் அரசு வந்து இவருடைய தலைமையில் ஒரு குழு அமைச்சிருக்கு. விக்ரம் சாராபாய் சார் இவருக்கு மேலே இருக்கார். இவர் யோசிக்கிறார், இவ்வளவு வேகமாக குறிப்பிட்ட நாட்களுக்குள்ள அதை தயாரிச்சாகணும். அப்போதான் அந்த டிஎஸ் எலியட்டுடைய கவிதையை அவங்க கோட் பண்ணியிருக்காரு. கன்சீவ் ஆகிறதுக்கும் கிரியேட் ஆகிறதுக்கும் இடையில இருக்கிறது தான் ஷேடோ அப்படின்ட்டு. என்ன செய்யணும்னு தெரியும், டெலிவரி ஆகணும்னு தெரியும், இடையில இருக்கின்ற நிழலில் நடக்கக்கூடிய விஷயங்கள் மிக முக்கியமான என்ற அற்புதமான அந்த கவிதை அந்த இடத்துல போட்டிருக்கார். அதை தொடர்ந்து அவர் வந்து அன்று மாலை வரைக்கும் அவருக்கு ஒன்றும் ஐடியா கிடைக்காது. சாயந்தரமா இதனை இவனால் இதனால் இவன் முடிப்பன் என்றாய்ந்துன்ற மாதிரி ஜெயச்சந்திர பானு அப்படின்ற ஒரு சயின்டிஸ்ட்டை, ஜூனியர் சயின்டிஸ்ட்டை அவர் செலக்ட் பண்றார். அவரை கூப்பிட்டு சொல்றார், இந்த மாதிரி இதை இந்த டெக்னாலஜி நம்ம பண்ணி ஆகணும், இந்த டைம் ஃப்ரேம்குள்ளே பண்ணி ஆகணும். ஸ்டாக் ஷாக் ஆயிடுறாரு. சார் எப்படி சார் இதை பண்ண முடியும் இவ்வளோ சீக்கிரம் அப்படின்றாரு. அது நீங்கள் யோசிச்சுட்டு வாங்க, உங்களால் முடியும் நம்பிக்கை. ஒவ்வொரு இடத்துலையும் தன்னுடைய அணியில் இருக்கிறவங்க மேல இருக்கிற அளவு கடந்த நம்பிக்கையை பற்றி அவர் நிறைய கதைகள் வேற இடங்கள்ல இருந்தும் வரும். இப்போ அவர் அடுத்த நாள் ஜெயச்சந்திர பானு வந்து ஏழு உதவிகள் வேணும் சார் அப்படின்னு கேட்குறாரு. அதை அதை அருமையாக எழுதியிருப்பாரு. It was not seven helps, it was seven relaxations அப்படின்ட்டு. அதில் என்ன சொல்லியிருக்கணும்னா, நான் வந்து அரசுல வந்து பல பல பேருக்கு ரிப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கு. ஒரு பணியை வந்து இவர்கிட்ட இருந்து அப்ரூவல் வாங்கணும், பல கட்டங்களுக்கான அப்ரூவல் வாங்கக்கூடாது, ஒரு அப்ரூவலோட அது முடிஞ்சிடணும். ரெண்டாவது ப்ரொக்யூர்மெண்ட்ல இருக்கின்ற லிமிட்டை வந்து ரிலாக்ஸ் பண்ணி கொடுக்கணும். மூணாவது வந்து பயணம் பயணம் மேற்கொள்வதற்கு விமானங்கள்ல பயணம் மேற்கொள்வதற்கு அந்த பதவிகளுக்கு விதிவிலக்கு வேண்டும். சில அடிப்படை பதவிகள் இருக்கிறவங்க கூட பயணம் மேற்கொள்வதற்கான விதிவிலக்கு வேண்டும். ப்ரொக்யூர் பண்றதுக்கான இறக்குமதி செய்வதற்கான விதிமுறைகளில் இப்போதான் இறக்குமதி இல்லாமல் நம்மளே செய்யக்கூடியதுனால வி அதுலேயும் விதிவிலக்கு வேண்டும். இது மாதிரி நிறைய விளக்கங்கள் கேட்கிறார். இதை செய்தால்தான் சரியாக வரும் அப்படின்று அவருக்கும் தெரிகிறது. உடனே அவர் உடனே எடுத்து சென்று விக்ரம் சாராபாய் அவர்களிடத்தில் அனுமதி பெற்று அந்த ஏழு ரிலாக்ஸேஷனையும் வாங்கி கொடுத்து அந்த பணியை முடித்த கட்டம் வந்து ஒரு அரசு அலுவலர்கள் விரும்பி படிக்கக்கூடிய ஒரு கட்டம்.
அருமை அருமை. நீங்களே ஒரு அந்த சிரமங்களை சந்திச்சிருப்பீங்கன்றதுனால ரொம்ப ஆர்வத்தோட சொன்னீங்க.
ஆமாம் சார், ஆமாம் சார்.
இப்போ விக்ரம் சாராபாய் பற்றி சொன்னீங்க, அதனால் அதை பற்றி சில வார்த்தைகள் நானும் ஷேர் பண்ணிக்கிறேன். விக்ரம் சாராபாய் டாக்டர் கலாமுடைய குரு. ஏன்னா நீங்கள் சொன்னீங்களே, அவர் பல ஆண்டு முயற்சி பண்ணி ஒரு பெரும் தோல்வியை சந்திக்கும் போது விக்ரம் சாராபாய் சொன்னாராம், கலாம் நீ வந்து எந்த வேலையுமே செய்யாமல் இருந்தாலும் உனக்கு தோல்வி வராது, ஒரு வேலையை சிறப்பாக செய்யணும்னு நினச்சா தோல்வி வரும், தோல்வியிலிருந்து தான் கற்றுக்கொள்ளணும் அப்படின்னு சொல்லி மோட்டிவேட் பண்ணதாக சொன்னார். எழுபத்தொம்போதில் பெரும் தோல்வி வரும்போது ப்ரெஸ் மீட்டை விக்ரம் சாராபாயே அட்டன் பண்ணியிருக்காரு, நீ பின்னாடி உட்காருன்னு சொல்லிட்டு. எண்பதில் வெற்றி பெறும்போது கலாம் முன்னாடி நிறுத்தியிருக்காரு, இந்த வாட்டி நீ ப்ரெஸ் மீட் அட்டன் பண்ணு. ஸோ இப்படிப்பட்ட ஒரு குரு எனக்கு கிடைச்சாருன்னு சொல்லுவார். அந்த கல கலாமுக்கு விக்ரம் சாராபாய் சொன்ன விஷயம், அதாவது தோல்விகளை கண்டு துவண்டு விடாதே அப்படிங்கிற விஷயத்த குறளோட ஒப்பிட்டு சொல்லியிருப்பார். இடும்பைக்கு இடும்பை படுப்பர், இடும்பைக்கு இடும்பை படாதவர், தோல்வியை கண்டு துவளாதவர்கள் தோல்வியையே தோற்கடிப்பார்கள் அப்படின்னு சொல்லி. ஆனால் அந்த தோல்வியை தோற்கடிக்கும் மனப்பான்மை வளர்த்துக்கொள்ளணும் அப்படிங்கிறது கலாம் தொடர்ந்து சொல்லக்கூடிய விஷயம். விங்ஸ் ஆஃப் ஃபயர்லேயும் அந்த மெசேஜ் இருந்தது. விக்ரம் சாராபாயும் அதுக்கு ஒரு முன்னுதாரணமாக இருந்தார். கலாமும் அந்த பண்பை கற்றுக்கொண்டு மாணவர்களுக்கு பல இடங்கள் எடுத்து சொல்லியிருக்கிறாரு. நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு அற்புதமான குரு, அற்புதமான மாணவர், அவர்களுடைய பல பாடங்கள் பயனுள்ளதாக இருந்தது. இந்த புத்தகத்தினுடைய எசன்ஸாக நீங்கள் கடைசியாக சொல்ல வரோம்.
நம்ம கிட்டத்தட்ட புத்தகத்தினுடைய எசன்ஸ்ன்னா அவர் அதனுடைய அடிநாதம் என்ன சொல்ல வரோம்னா, அவர் ரொம்ப எளிமையானவர். எளிமையின் வலிமையை பற்றி இதை விட அழகா எந்த புத்தகத்திலையும் சொல்ல முடியாது சார். அப்படி ஒரு ஆர்வமா, அப்படி ஒரு ஆர்வத்தை தூண்டக்கூடிய, உணர்ச்சியை தூண்டக்கூடிய வகையில கடைசி சில வரிகளை சொல்லியிருக்கின்றார். அவர் கல்யாணம் பண்ணிக்கலன்னு நமக்கு தெரியும். ஏன் பண்ணிக்கலன்றதை சொல்றாரு. வேலையில முழுமையா நான் தன்னை ஈடுபடுத்தி கொள்ளணுன்றதுக்காகவே நான் கல்யாணம் பண்ணிக்கல அப்படின்னு சொல்லிட்டு, அதுக்கப்புறமா வந்து ஒரு பல்வேறு பணி சூழ்நிலைகள்ல, அரசு பணிகள்ல, தனி தனியார் பணிகளிலுமே ஆஹ் இப்படிதான் செய்யணும்னு நமக்கு சொல்றதுக்கு நிறைய பேர் வந்துடுவாங்க. அப்படி செய்ய தான் செய்யக்கூடிய செயல்களில் நமக்கு ஆஹ் சரின்னு படக்கூடிய விஷயத்தை செய்தால் மட்டுமே நல்லது நடக்கும் அப்படின்றத அவர் அழகா சொல்லியிருக்காரு. சொல்லும் பொழுது அதற்கு நமக்கு அச்சம், அந்த அச்சத்தை எப்படி அவர் விளக்குறார் அப்படின்னு பார்த்தா, ஆரம்பத்துல சொன்ன அந்த ஐயாதுரை சாலமன் சாரை இங்க கூப்பிட்டு வர்றாரு. அப்புறம் ஜலாலுதீன் பத்தியும் சொல்றாரு. அவங்கள்ட்டெல்லாம் என்ன இருந்ததுன்னு பார்க்கும் பொழுது ஒரு லுங்கி, ஒரு காட்டன் லுங்கின்னு வேற அந்த பாட்டுல இருக்கு. காட்டன் லுங்கி, அதை நானே சொல்றதை விட அதை படிச்சே காட்ட விருப்பப்படுறேன்.
தாராளமா.
அந்த பாடலுக்குள்ள அவ்வளவு அழுத்தமான எளிமை, அது தரக்கூடிய வலிமை, இதுல எளிமை எவ்வளவு வலிமையானது அப்படின்றத அந்த பாடல்கள்ல. On the coast of Coromandel where the earthly shells blow, in the middle of sands lived some really rich souls. உண்மையான பணக்காரத்தன்மை அதை பத்தி பேசுறாரு. One cotton lungi and half a candle, one old jug without a handle. These were all the worldly possessions of these kings in the middle of the sands. இந்த ஒரு லுங்கி, ஒரு அரை கேண்டில், இவங்களுக்கு இதை வச்சுட்டு how did they feel so secure without anything to fall back upon?
எவ்வளோ எளிமையான மனிதர்கள்.
ஒரு பிரச்சனை வந்தது, இல்லை ஒரு ஹாஸ்பிட்டல் செலவுக்கு வேணும், பையன் கல்யாணம் செலவுக்கு வேணும் அப்படின்னா நிறைய படிக்கிறதுக்கு செலவுக்கு வேணும் அப்படின்னு நிறைய சேர்த்து வைக்கிறவங்களுக்கு மத்தியில் இந்த அரை கேண்டில் வச்சவங்க எப்படி என்ன நம்பிக்கையில இருந்தாங்க? I believe they drew sustenance from within. மனசுக்குள்ள இருந்து அவங்க நம்பிக்கையை வரவழைச்சிட்டு இருந்தாங்க. நம் தனக்கு பின்னாடி இருக்கின்ற பொற்குவையிலிருந்து அவங்க வரவழைக்கல. They relied more on inner signals than less on external cues. அதனால வாழ்க்கையில வந்து நீங்க எது சரின்னு நினைக்கிறீங்களோ அதை செய்யுங்க அப்படின்ட்டு பின்னாடி வந்து நான் கல்யாணம் பண்ணிக்கல, எனக்கு குழந்தை குட்டிங்க இல்லை அப்படின்றது, நான் எதுவும் கட்டவும் இல்லை, I have acquired nothing, built nothing, possess nothing.
நத்திங்ன்றத இவர் சாக்ரடீஸ் சொல்லுவார், I know only one thing that is I know nothing அப்படின்றது. அந்த மாதிரி I have acquired nothing, built nothing, possess nothing, no family, sons, daughters அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் ஏன் இந்த புத்தகத்தை எழுதுறேன், நான் வந்து ஒரு ரோல் மாடலாக எல்லாருக்கும் அமைவேன் அப்படின்ற எண்ணம், பெரிய நம்பிக்கை, அதெல்லாம் நான் சொல்ல வரல. நான் என்ன சொல்ல வரேன்னா, என்னுடைய அப்பாவுடைய ரத்தம் என்னோட நின்று போயிடலாம். தமிழ்ல அங்கங்க எழுதி வச்சு குறிக்கிறது வழக்கம் சார். ரத்தம் மறையலாம், அர்த்தம் மறையாது அப்படின்னு முடிச்சிருக்காரு. என்னுடைய குடும்பத்தினுடைய டிசெண்டன்ஸ் வந்து என்னோட இல்லாம போயிடலாம், ஆனா இந்த மாதிரி ஒருத்தர் இருந்தாரு, இவ்வளவு பேக்ரவுண்ட் இல்லாத நிலைமையிலிருந்து நம்மளால முன்னேற முடிஞ்சதுன்னா, வாழ்க்கையில அந்த மாதிரியான சூழ்நிலையில இருக்கிறவங்க டிஸ்ஹார்டன்ன்ற வார்த்தையை பயன்படுத்திருக்காரு. மனசு விட்டுறாதீங்க, மனசு யாரும் தளரக்கூடாதுன்றதுக்காக என் மனசை இந்த அக்னி சிறகுகளை உங்களுக்கு கொடுத்து விட்டு சென்றிருக்கிறேன் என்று அவர் சொல்வதை போன்று உணர முடிகின்றது. இந்த அற்புதமான புத்தகத்தை படித்து உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்கு கொடுத்த வாய்ப்பு மிக அரியது.
ரொம்ப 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 அருமை சார். ரொம்ப அழகாக சொன்னீங்க. கடைசியாக அவர் சொன்ன வார்த்தையும் ரத்தம் மறையலாம் அர்த்தம் மறையாது, அதாவது லட்சியங்கள் மறையாது. அவரோட அவர் காட்டி சென்ற வழி இன்னும் லட்சக்கணக்கானவர்கள் கோடிக்கணக்கானவருக்கு வழிகாட்டி கொண்டு இருக்கிறது என்ற ஒரு தகவலோடு இந்த ஒரு அருமையான அறிமுக உரை தந்தீங்க. மிக்க நன்றி சார். மகிழ்ச்சி.
மிக்க நன்றி சார். வணக்கம். நன்றி.